அனைவரும் செல்ல நான் மட்டும் நின்றேன். அழகு இந்த நிசப்தம் இதயத்தை தொட்டதே. கண்ணீரும் இல்லை, கலக்கமும் இல்லை. ஒரே ஒரு சுவாசம் என்னை நான் கேட்கவே. நான் இருக்கேன் என்னோடேன், இந்த அமைதி என் நண்பன்தான். காதல் இல்லா ஒரு புன்னகை போல தனிமையிலும் ஒரு மகிழ்ச்சி உண்டு. மொபைலும் சத்தமில்லை, நினைவுகள் மட்டும் பேசுதே. சில நேரம் நீளும் நிழலிலும் ஒளி ஒன்று ஒளியுது உள்ளிலே. நான் இருக்கேன் நிம்மதியோட, ஒரு காதல் பாட்டு என் உள்ளத்திலே. வலி இல்லாமல் வாழ்கிறேன் இன்று, தனிமையிலே நான் தொலைவதில்லை.